அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி, அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வியாழக்கிழமை அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த சலவாத்தை ஓதுவோம். வியாழன் அசல் அசரிலிருந்து வெள்ளிக்கிழமை வரை இந்த சலவாத்தை நாம் ஓதலாம். இந்த சலவாத்தை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா எண்பது வருட பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான். அதே போன்று நம்முடைய எண்பது வருட தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு சலவாத்தை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் கூறுகின்றோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ்வினுடைய நேசத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளை மறுமையுடைய நாளில் நமக்காக அல்லாஹ்விடத்திலே பரிந்து பேசுவார்கள். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை கூறினார்கள், அதாவது எண்பது தடவை வியாழன் அசரிலிருந்து வெள்ளிக்கிழமை ஜும்ஆவுடைய நாள் வரை யார் என் மீது எண்பது தடவை சலவாத் கூறுகிறாரோ அவர்களுடைய எண்பது வருட பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கிறார்கள், எந்த சலவாத்தை ஓத வேண்டும் யா ரசூலுல்லாஹ் என்று கேட்டதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சலவாத்தை கற்றுக் கொடுக்கிறார்கள். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அப்திக வரசூலிக வநபியிகல் உம்மி வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். மீண்டும் ஒரு முறை இந்த சலவாத்தை ஓதுகின்றேன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அப்திக வரசூலிக வநபியிக அல் உம்மி வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம் என்று வரக்கூடிய இந்த சலவாத்தை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். இந்த சலவாத்தை யார் வியாழன் அசரிலிருந்து வெள்ளி வரைக்கும் எண்பது தடவை ஓதுகிறாரோ அவருடைய எண்பது வருடங்களினுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான். எண்பது வருடங்களினுடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து கொடுக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எனது உம்மத்தின் சராசரி ஆயுட்காலம் அறுபதுக்கும் எழுபதுக்கும் இடைப்பட்டவர்கள் எனது உம்மத்தினர் என்று கூறினார்கள். நாம் எண்பது வருடம் வாழ்வோமா இல்லையா என்றே தெரியாது. ஆனால் எண்பது வருடங்களுடைய பாவங்களை அல்லாஹ் இந்த சலவாத்தின் மூலமாக மன்னிக்கின்றான். யகீனோடு இஹ்லாஸோடு நாம் ஓதுவோம், நிச்சயமாக அல்லாஹினுடைய உதவி நம்மை வந்தடையும்.